என்னோடய பெயர் எஸ் நந்தகுமார். கோயம்புத்தூரில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோடய கிளைண்ட்டு திருமதி லாவண்யா அவர்களின் நிறுவனத்தில் ரமேஷ் என்பவர் வந்து மேலாளராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரமேஷோட தகப்பனார் பெயர் பார்த்திங்கன்னா வெள்ளைத்துறை. ரமேஷ் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 10 தங்க கட்டிகள், அதாவது 1 கிராம் பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ், 10 தங்க கட்டிகள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 கிராம்ஸ். இதை வந்து விற்பனை செய்து திருப்பி தருவதாக, பணத்தை வந்து திருப்பி தருவதாக சொல்லிவிட்டு கொண்டு போனவர் அதை வந்து திருப்பி தராமல் ஏமாற்றிட்டார். இந்த குற்றச்செயலுக்கு உடந்தையாக ரமேஷோட மனைவி மைதிலி, ஜெயப்பிரகாஷ், ஜெயப்பிரகாஷோட மகன் ஆதர்ஷ் நாராயணன், முருகேசன் இவங்க எல்லாருமே வந்து கூட்டாக சதி செய்து என்னோடய கிளைண்ட்டை வந்து ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து இந்த தங்கம் இருக்கிறத தெரிந்து கொண்ட ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா முனீஸ்வரன் அப்படின்னு பேர். அவர் வந்து காவல்துறையில் வந்து ஆய்வாளராக இருக்கார். அவர் வந்து இவங்ககிட்டேருந்து தங்கத்தை வந்து சீஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பியூட்டில் என்ட்ரி ஆகிறாரு. அவர் சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள நான் என்கொயரி பண்ணிட்டேன், அந்த தங்கத்தில் வந்து ஒரு தங்கத்தை வந்து நான் வந்து சீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் வந்து இந்த தங்கத்தை வச்சுட்டு என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து இமேஜ் அனுப்புகிறாரு. அந்த மாதிரி இமேஜ் அனுப்புனது பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கிளைண்ட்டு வந்து அந்த தங்கத்தை வந்து திருப்பி கொடுங்கன்னு கேட்கும்போது அவருமே வந்து அந்த தங்கத்தை வந்து திருப்பி கொடுக்காம ஏமாத்துறாரு. வேறு ஆப்ஷன் இல்லாதனால என்னோடய கிளைண்ட்டு வந்து கோயம்புத்தூரில் கமிஷனர் ஆஃப் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டில் எந்த விதமான ஸ்டெப்புமே அவங்க எடுக்கலை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மேலாளர் ரமேஷ் வந்து என்னோடய கிளைண்ட்டோட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அசல் கிரைய ஆவணங்கள், கையெழுத்திட்ட காசோலைகள், கரூர் வைஸ்யா பேங்க்கில் பெறப்பட்ட காசோலைகள், ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு 3 நிறுவனத்திற்கு சொந்தமான 3 கேப்சி கேப் வாகனங்களோட ஆர்சி புக் எடுத்துகிட்டு என்னோடய கிளைண்ட்டு பெயரில் உள்ள தார் ஜீப் ஒன்னோட ஆர்சி புக்கையும் எடுத்துகிட்டு எல்லாமே அவர் கஸ்டடியில் தான் இருக்குது. அது எல்லாமே எடுத்துகிட்டு ஃபோர்ஜரி கமிட் பண்ணி அந்த வாகனங்கள் எல்லாமே வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் ரங்கசமுத்திரம் என்ற இடத்துல வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு போஸ்ட் பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா ஷூட்டிங்காக வந்து சுமார் ஒரு 60 லட்சத்தில் ஒரு காஸ்ட்லியான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஷூட்டிங்காக பயன்படுத்துகிற இடம் அது. அதில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அஸ் அ மேனேஜர் பார்த்தீங்கன்னா ரமேஷ்கிட்ட கீ இருக்குது. அதை வந்து எடுத்துகிட்டு போய் அதை அந்த வீட்டில் இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர்ஸையுமே எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற மற்ற கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா 80 கிராம்ஸ் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்குது, 2 kg silver இருக்குது, அண்டு கேஷ் பார்த்தீங்க அப்படின்னா 12,000. இதையும் வந்து அவர் அப்புறப்படுத்திட்டார், அவரோட கஸ்டடி கொண்டு போயிட்டார். இது சம்மந்தமாக வந்து என்னோடய கிளைண்ட் வந்து பொள்ளாச்சியில் உள்ள கோட்டூர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்த பின்பு அந்த ஸ்டேஷன்லேயும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அன்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா அகிலேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அனானிமஸ் காலர் தான், நாங்கள் ட்ரூ காலரில் தான் அந்த நேம் பார்த்தோம். அவர் வந்து தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்காமல் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் ரெண்டுமே வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும், நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை விட்ரா பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து கடும் விளைவுகளை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. என்னோடய கிளைண்ட் இமீடியட்டாக வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற சைபர் செல்லை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து சைபர் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணுற அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் வந்து ஒரு த்ரெட்டு வருது. அதே அந்த குரூப்லேருந்து ஒரு கால் வருது. அவங்க சார்பாக பேசுகிறாங்க. நாங்கள் யாரெல்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறோமோ அவங்க சார்பாக வந்து அவங்க பேசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க, அதுக்குண்டான வேலைகளை வந்து நாங்கள் செஞ்சிட்டோம், நீங்கள் எவ்வளோ அலைஞ்சாலும் உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் நாங்கள் வந்து சைபர் செல்லுக்கு அனுப்புகிறோம், எல்லா போலீஸுக்கும் வந்து நாங்கள் தகவல் சொல்கிறோம், எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கலை. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3 ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். மெயின் பார்த்திங்க அப்படின்னா குனியமுத்தூர் காவல் நிலையத்துலேயும் கோட்டூர் காவல் நிலையத்திலையும் கொடுக்குற இருக்கிற பெட்டிஷன் தான் வந்து மெயின் பெட்டிஷன் எங்களை பொறுத்த வரைக்கும். அவங்க இந்த 3 ஸ்டேஷன்லேயும் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா போலீஸார் வந்து மெத்தனமாக தான் இருக்கிறாங்க. போலீஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா public officer for criminal investigation and legal investigation and criminal emergencies அப்படின்னு சொல்லுவாங்க போலீஸ் அப்படின்னா. இந்த கிரிமினல் எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதிக்கப்பட்ட நபர் வந்து எமர்ஜென்ட் அப்படின்னு போய் நிற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா விரைவாக வந்து அவங்க வந்து செய்யணும். ஆனால் போலீஸ் வந்து இதில் வந்து ஒரு மிகவும் மெத்தனமாக தான் இருக்கிறாங்க, எந்த விதமான ஸ்டெப்புமே அவங்க எடுக்கலை. நான் வந்து போலீஸு டிபார்ட்மெண்ட்டை வந்து என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, விரைவாக நடவடிக்கை எடுத்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து இருக்க இழந்த பொருள் எல்லாமே வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். அந்த 2/5/2025 வந்து ஃபஸ்ட்டு அனானிமஸ் காலர் வந்து பேசுகிறாரு இந்த மந்த்து 2/5/2025. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா 16/5/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 கால் பண்ணுறாங்க. இந்த 5 கால்லையுமே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து காலில் பார்த்தீங்க அப்படின்னா செல்விங்கிற ஒரு லேடி தான் பேசுகிறாங்க. இந்த 5 கால்லையுமே வந்து சம்மப் பண்ணி நம்ம வந்து கிறிஸ்பாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸை வந்து குனியமுத்தூர் அண்டு கோட்டூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்கிறாங்க. காவல் ஆய்வாளர் முனீஸ்வரன் மேலே வந்து நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. இதை நாங்கள் செய்யலை அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா, கிளைண்ட்டோட டாக்டர் ஃபேஸில் வந்து ஆசிட் ஊற்றிடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. கிளைண்ட்டை வந்து வழக்கம் போல் கொல்றேன்னு மிரட்டியிருக்கிறாங்க. இந்த கிளைண்ட்டுக்கு ஆதரவாக வந்து ஒரு பொது அதிகார முகவர் இருக்கார், ஜின்னான்னு பேர், அவர் கை காலை வெட்டிடுவான்னு மாட்டியிருக்கிறாங்க. நாங்களும் வந்து போலீஸில் வந்து எல்லா விஷயங்களையும் நாங்கள் சொல்லிட்டோம். இப்போது ரமேஷ் மேலே தான் நாங்கள் வந்து முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து ரமேஷ் தான். அவர் தான் கோல்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. அவர் கோல்டு எடுத்துகிட்டு போனதுக்கு உண்டான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. ஒரு டிக்ளரேஷன் அப்ரூவட்டில் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் வந்து நோட்டரி ஒரு அட்வொகேட் முன்னாடி வந்து அட்டஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆவணங்கள் இருக்குது. அப்புறம் காவல்துறையில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் ஆய்வாளர் வந்து அந்த கோல்டை வந்து கையில் வச்சுட்டு அதை வந்து என்னோடய கிளைண்ட்டோட செல்லுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்ஸ்அப் மெசேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டாவது கோல்டும் நாங்கள் சீஸ் பண்ணிட்டோம், அந்த ரெண்டு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க, நீங்கள் முதல்ல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க, அப்போ நாங்கள் கோல்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து என்னோடய கிளைண்ட்டு வந்து பொருளையும் இழந்துட்டு மிகவும் வந்து மென்டல் அகனையில் மன உளைச்சலில் தான் வந்து இருக்கிறாரு. அவங்க அந்த அனானிமஸ் காலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்டேஷனில் போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதுபடி தான் போயிட்டுருக்குது. காவல்துறை நான் கேட்டுக்கிறது அது ஒன்று தான், கொஞ்சம் விரைவாக நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் இழந்த பொருட்களை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னுங்கிறது தான் என்னோடய ரிக்வெஸ்ட்.
சார், நீங்கள் கோர்ட் டைரக்ஷன் எதுவும் போனீங்களா?
கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு, பெண்டிங்கில் இருக்குது.
சிஎஸ்ஆர்லாம் கொடுக்கல, இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தராக நடக்கல.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்கும் எந்த இதுவுமே நடக்கலை.
சிஎஸ்ஆர் கொடுத்துட்டாங்க.
சிஎஸ்ஆர் ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, சைபர் செல்லு கொடுத்தது கொடுத்துருக்காங்க.
அவரோட போட்டோ காட்டுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா காவல் ஆய்வாளர் கையில் இருந்து அவரோட செல்லிலிருந்து என்னோடய கிளைண்ட் செல்லுக்கு வந்த மெசேஜ். இது வந்து காவல் ஆய்வாளரோட கை தான், அவரோட செல்லிலேருந்து வந்த மெசேஜ். இவர் தான் வந்து நிறுவனத்தில் வந்து மேலாளராக இருந்த ரமேஷ். இவர் தான் எல்லாத்தையும் ஆரம்பித்து வைக்கிறார். இது வந்து ரமேஷுக்கு குழந்தையாக இருந்த ரமேஷோட மனைவி மைதிலி. இந்த கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 பீஸு கோல்டை தான் வந்து ரமேஷ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. இந்த 10 கோல்டு வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தில் வந்து என்னோடய கிளைண்ட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த கோல்டு பிஸ்கட்டுங்கும்போது இதுக்கு ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பரோட கிளாரிட்டியோடு இருக்கிற பிக்சர்.
பிரஸ் மீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க யார் சார் வரல?
ப்ரெஸ் மீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரும் கிடையாது. அவங்க கவுன்சிலுங்கிற முறையில் நான் தான் வந்து சொல்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவங்களால வர முடியல.
சார், அந்த சிஎஸ்ஆர்ல என்ன சார் சொல்லியிருக்காங்க?
சிஎஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா கோட்டூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வேணும்னே தப்பும் தவறுமா வந்து கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஆர் அதுக்கு கொடுத்துருக்கவே வேண்டாம், அந்த மாதிரியான சிஎஸ்ஆர் தான் கொடுத்துருக்குறாங்க.
இல்ல, அவர் நகை எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சிஎஸ்ஆர்ல அப்படி சொல்லியிருக்காங்களா?
சிஎஸ்ஆரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோட்டூர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் நாங்கள் என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, என்னோடய கிளைண்ட்டோட வீட்டில் இருக்கிற பொருள், என்னோடய கிளைண்ட்டோட பணம், என்னோடய கிளைண்ட்டோட காஸ்ட்லி ஃபர்னிச்சர் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். அவங்க சிஎஸ்ஆரில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, பொது அதிகார முகவரான ஜின்னாவோட வீட்டில் ஜின்னாவோட பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை வந்து என்ன சார் இப்படி மாற்றி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னதுக்கு வந்து அதை பிரிண்ட் அடிச்சுட்டோம், ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு வழக்கம் போல் வந்து ஒரு பை சொல்லியிருக்காங்க.
கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு விஷயத்துக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு சார் வந்ததுக்கான அவசியம் என்ன?
இன்றைக்கி காலையில் வந்து டிஜிபி வந்து பார்த்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால் ஒரு இன்னைக்கு காலையில் வந்து டிஜிபி கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்.
எந்த அடிப்படையில் சார் அந்த 10 தங்கக்கட்டிகளை கொடுத்தாங்க?
அவர் வந்து ஒரு சினிமா ப்ரொடியூசர், என்னோடய கிளைண்ட்டு. அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கறனால அதுக்கு தேவையான செலவுக்கு அவங்க வந்து மேனேஜருங்கிற முறையில் வந்து கொடுத்து பணமாக இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம்.
முன்னாடி கொடுத்துருக்குறாங்க அது மாதிரி.
இந்த டைம் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு.
மேனேஜரா எவ்வளோ நாளா சார் ஒர்க் பண்றாரு?
எதுங்க
மேனேஜர் எவ்வளோ காலமா வேலை பார்க்குறாரு?
மேனேஜர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, என்னோடய கிளைண்ட்டோட கசின் பிரதர் தான் மேனேஜர். இன்னும் டவுட் தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து அவர் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கார்.
மதிப்பு எவ்வளோ சார் தோராயமா?
தோராயமாக அது போக பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 3 வாகனங்கள் சேல் பண்ணது, அந்த ஜீப்பை சேல் பண்ணது, இந்த கோல்டு பிஸ்கட்டு, அப்புறம் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2,18,00,000 ரூபா வரும்.
எப்படியோ 10 மணி இருந்தாலும் தான் என்னன்னாலே முடியாம பேசியிருப்பாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்.
சரிங்க, சரி. என்னோடய நேம் சொல்லி சொல்லணுமா இல்லை சும்மா? சரி. என்னோடய பெயர் எஸ் நந்தகுமார். கோயம்புத்தூரில் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னோடய கிளைண்ட்டு திருமதி லாவண்யா அவர்களின் நிறுவனத்தில் ரமேஷ் என்பவர் வந்து மேலாளராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரமேஷோட தகப்பனார் பெயர் பார்த்தீங்கன்னா வெள்ளைத்துறை. ரமேஷ் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 10 தங்க கட்டிகள், அதாவது 1 கிராம் பார்த்தீங்கன்னா 100 கிராம்ஸ், 10 தங்க கட்டிகள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 கிராம்ஸ். இதை வந்து விற்பனை செய்து திருப்பி தருவதாக, பணத்தை வந்து திருப்பி தருவதாக சொல்லிவிட்டு கொண்டு போனவர் அதை வந்து திருப்பி தராமல் ஏமாற்றிட்டார். இந்த குற்றச்செயலுக்கு உடந்தையாக ரமேஷோட மனைவி மைதிலி, ஜெயப்பிரகாஷ், ஜெயப்பிரகாஷோட மகன் ஆதர்ஷ் நாராயணன், முருகேசன் இவங்க எல்லாருமே வந்து கூட்டாக சதி செய்து என்னோடய கிளைண்ட்டை வந்து ஏமாற்றிருக்காங்க.
இந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து இந்த தங்கம் இருக்கிறத தெரிந்து கொண்ட ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா முனீஸ்வரன் அப்படின்னு பேர். அவர் வந்து காவல்துறையில் வந்து ஆய்வாளராக இருக்கார். அவர் வந்து இவங்ககிட்டேருந்து தங்கத்தை வந்து சீஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பியூட்டில் என்ட்ரி ஆகுறாரு. அவர் சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள நான் என்கொயரி பண்ணிட்டேன், அந்த தங்கத்தில் வந்து ஒரு தங்கத்தை வந்து நான் வந்து சீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் வந்து இந்த தங்கத்தை வச்சுட்டு என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக வந்து இமேஜ் அனுப்புகிறாரு. அந்த மாதிரி இமேஜ் அனுப்புனது பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கிளைண்ட்டு வந்து அந்த தங்கத்தை வந்து திருப்பி கொடுங்கன்னு கேட்கும்போது அவருமே வந்து அந்த தங்கத்தை வந்து திருப்பி கொடுக்காம ஏமாத்துறாரு. வேறு ஆப்ஷன் இல்லாதனால என்னோடய கிளைண்ட்டு வந்து கோயம்புத்தூரில் கமிஷனர் ஆஃப் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டில் எந்த விதமான ஸ்டெப்புமே அவங்க எடுக்கலை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மேலாளர் ரமேஷ் வந்து என்னோடய கிளைண்ட்டோட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அசல் கிரைய ஆவணங்கள், கையெழுத்திட்ட காசோலைகள், கரூர் வைஸ்யா பேங்க்கில் பெறப்பட்ட காசோலைகள், ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு 3 நிறுவனத்திற்கு சொந்தமான 3 கேப்சி கேப் வாகனங்களோட ஆர்சி புக் எடுத்துகிட்டு என்னோடய கிளைண்ட்டு பெயரில் உள்ள தார் ஜீப் ஒன்னோட ஆர்சி புக்கையும் எடுத்துகிட்டு எல்லாமே அவர் கஸ்டடியில் தான் இருக்குது. அது எல்லாமே எடுத்துகிட்டு ஃபோர்ஜரி கமிட் பண்ணி அந்த வாகனங்கள் எல்லாமே வந்து விற்பனை செஞ்சுருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியில் ரங்கசமுத்திரம் என்ற இடத்துல வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு போஸ்ட் பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா ஷூட்டிங்காக வந்து சுமார் ஒரு 60 லட்சத்தில் ஒரு காஸ்ட்லியான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஷூட்டிங்காக பயன்படுத்துகிற இடம் அது. அதில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அஸ் அ மேனேஜர் பார்த்தீங்கன்னா ரமேஷ்கிட்ட கீ இருக்குது. அதை வந்து எடுத்துகிட்டு போய் அதை அந்த வீட்டில் இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர்ஸையுமே எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற மற்ற கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா 80 கிராம்ஸ் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் இருக்குது, 2 kg silver இருக்குது, அண்டு கேஷ் பார்த்தீங்க அப்படின்னா 12,000. இதையும் வந்து அவர் அப்புறப்படுத்திட்டார், அவரோட கஸ்டடி கொண்டு போயிட்டார். இது சம்மந்தமாக வந்து என்னோடய கிளைண்ட் வந்து பொள்ளாச்சியில் உள்ள கோட்டூர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்த பின்பு அந்த ஸ்டேஷன்லேயும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அன்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா அகிலேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அனானிமஸ் காலர் தான், நாங்கள் ட்ரூ காலரில் தான் அந்த நேம் பார்த்தோம். அவர் வந்து தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்காமல் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் ரெண்டுமே வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும், நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை விட்ரா பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து கடும் விளைவுகளை வந்து நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. என்னோடய கிளைண்ட் இமீடியட்டாக வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற சைபர் செல்லை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து சைபர் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணுற அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா எகெயின் வந்து ஒரு த்ரெட்டு வருது. அதே அந்த குரூப்பிலேருந்து ஒரு கால் வருது. அவங்க சார்பாக பேசுகிறாங்க. நாங்கள் யாரெல்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறோமோ அவங்க சார்பாக வந்து அவங்க பேசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க, அதுக்குண்டான வேலைகளை வந்து நாங்கள் செஞ்சுட்டோம், நீங்கள் எவ்வளோ அலைஞ்சாலும் உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் நாங்கள் வந்து சைபர் செல்லுக்கு அனுப்புகிறோம், எல்லா போலீஸுக்கும் வந்து நாங்கள் தகவல் சொல்கிறோம், எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கலை. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 3 ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். மெயின் பார்த்திங்க அப்படின்னா குனியமுத்தூர் காவல் நிலையத்துலேயும் கோட்டூர் காவல் நிலையத்திலையும் இருக்கிற பெட்டிஷன் தான் வந்து மெயின் பெட்டிஷன் எங்களை பொறுத்த வரைக்கும். அவங்க இந்த 3 ஸ்டேஷன்லேயும் வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா போலீஸார் வந்து மெத்தனமாக தான் இருக்கிறாங்க. போலீஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா public officer for criminal investigation and legal investigation and criminal emergencies அப்படின்னு சொல்லுவாங்க போலீஸ் அப்படின்னா. இந்த கிரிமினல் எமர்ஜென்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதிக்கப்பட்ட நபர் வந்து எமர்ஜென்ட் அப்படின்னு போய் நிற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா விரைவாக வந்து அவங்க வந்து செய்யணும். ஆனால் போலீஸ் வந்து இதில் வந்து ஒரு மிகவும் மெத்தனமாக தான் இருக்கிறாங்க, எந்த விதமான ஸ்டெப்புமே அவங்க எடுக்கலை. நான் வந்து போலீஸு டிபார்ட்மெண்ட்டை வந்து என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, விரைவாக நடவடிக்கை எடுத்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து இருக்க இழந்த பொருள் எல்லாமே வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். அந்த 2/5/2025 வந்து ஃபஸ்ட்டு அனானிமஸ் காலர் வந்து பேசுகிறாரு இந்த மந்த்து 2/5/2025. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா 16/5/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 கால் பண்ணுறாங்க. இந்த 5 கால்லையுமே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து காலில் பார்த்தீங்க அப்படின்னா செல்விங்கிற ஒரு லேடி தான் பேசுகிறாங்க. இந்த 5 கால்லையுமே வந்து சம்மப் பண்ணி நம்ம வந்து கிறிஸ்பாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸை வந்து குனியமுத்தூர் அண்டு கோட்டூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டை வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்கிறாங்க. காவல் ஆய்வாளர் முனீஸ்வரன் மேலே வந்து நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. இதை நாங்கள் செய்யலை அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா, கிளைண்ட்டோட டாக்டர் ஃபேஸில் வந்து ஆசிட் ஊற்றிடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. கிளைண்ட்டை வந்து வழக்கம் போல் கொல்றேன்னு மிரட்டியிருக்கிறாங்க. இந்த கிளைண்ட்டுக்கு ஆதரவாக வந்து ஒரு பொது அதிகார முகவர் இருக்கார், ஜின்னான்னு பேர், அவர் கை காலை வெட்டிடுவான்னு மிரட்டியிருக்கிறாங்க. நாங்களும் வந்து போலீஸில் வந்து எல்லா விஷயங்களையும் நாங்கள் சொல்லிட்டோம். இப்போது ரமேஷ் மேலே தான் நாங்கள் வந்து முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து ரமேஷ் தான். அவர் தான் கோல்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. அவர் கோல்டு எடுத்துகிட்டு போனதுக்கு உண்டான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. ஒரு டிக்ளரேஷன் அப்ரூவட்டில் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் வந்து நோட்டரி ஒரு அட்வொகேட் முன்னாடி வந்து அட்டஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அந்த ஆவணங்கள் இருக்குது. அப்புறம் காவல்துறையில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் ஆய்வாளர் வந்து அந்த கோல்டை வந்து கையில் வச்சுட்டு அதை வந்து என்னோடய கிளைண்ட்டோட செல்லுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அது போக பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்ஸ்அப் மெசேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டாவது கோல்டும் நாங்கள் சீஸ் பண்ணிட்டோம், அந்த ரெண்டு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க, நீங்கள் முதல்ல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க, அப்போ நாங்கள் கோல்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து என்னோடய கிளைண்ட்டு வந்து பொருளையும் இழந்துட்டு மிகவும் வந்து மென்டல் அகனையில் மன உளைச்சலில் தான் வந்து இருக்கிறாரு.
அவங்க அந்த அனானிமஸ் காலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்டேஷனில் போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதுபடி தான் போயிட்டுருக்குது. காவல்துறை நான் கேட்டுக்கிறது அது ஒன்று தான், கொஞ்சம் விரைவாக நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் இழந்த பொருட்களை வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னுங்கிறது தான் என்னோடய ரிக்வஸ்ட்.
சார், நீங்கள் கோர்ட் டைரக்ஷன் எதுவும் போனீங்களா?
கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு, பெண்டிங்கில் இருக்குது.
சிஎஸ்ஆர்ல கொடுக்கல, இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தராக நடக்கல.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்கும் எந்த இதுவுமே நடக்கலை.
சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்களா
சிஎஸ்ஆர் ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, சைபர் செல்லு கொடுத்தது கொடுத்துருக்காங்க.
அவரோட போட்டோ கார்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா காவல் ஆய்வாளர் கையில் இருந்து அவரோட செல்லிலிருந்து என்னோடய கிளைண்ட் செல்லுக்கு வந்த மெசேஜ். இது வந்து காவல் ஆய்வாளரோட கை தான், அவரோட செல்லுலேருந்து வந்த மெசேஜ். இவர் தான் வந்து நிறுவனத்தில் வந்து மேலாளராக இருந்த ரமேஷ். இவர் தான் எல்லாத்தையும் ஆரம்பித்து வைக்கிறார். இது வந்து ரமேஷுக்கு குழந்தையாக இருந்த ரமேஷோட மனைவி மைதிலி. இந்த கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 பீஸு கோல்டை தான் வந்து ரமேஷ் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. இந்த 10 கோல்டு வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தில் வந்து என்னோடய கிளைண்ட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இந்த கோல்டு பிஸ்கட்டுங்கும்போது இதுக்கு ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பரோட கிளாரிட்டியோடு இருக்கிற பிக்சர்.
பிரஸ் மீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க யார் சார் அவங்க?
ப்ரெஸ் மீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரும் கிடையாது. அவங்க கவுன்சிலுங்கிற முறையில் நான் தான் வந்து சொன்னேன். அவங்க எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவங்களால வர முடியல.
சார்? அந்த சிஎஸ்ஆர்ல என்ன சார் சொல்லியிருக்காங்க?
சிஎஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா கோட்டூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது வேணும்னே தப்பும் தவறுமா வந்து கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஆர் அதுக்கு கொடுத்துருக்கவே வேண்டாம், அந்த மாதிரியான சிஎஸ்ஆர் தான் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, அவங்க நகையை எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சிஎஸ்ஆர்ல அப்படி சொல்லியிருக்காங்களா?
சிஎஸ்ஆரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கோட்டூர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் நாங்கள் என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னா என்னோடய கிளைண்ட்டோட வீட்டில் இருக்கிற பொருள், என்னோடய கிளைண்ட்டோட பணம், என்னோடய கிளைண்ட்டோட காஸ்ட்லி ஃபர்னிச்சர் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். அவங்க சிஎஸ்ஆரில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா பொது அதிகார முகவரான ஜின்னாவோட வீட்டில் ஜின்னாவோட பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதை வந்து என்ன சார் இப்படி மாற்றி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னதுக்கு வந்து அதை பிரிண்ட் அடிச்சுட்டோம், ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு வழக்கம் போல் வந்து ஒரு பை சொல்லியிருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு இஷ்யூக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு சொல்வதற்கான அவசியம் என்ன?
இன்றைக்கி காலையில் வந்து டிஜிபி வந்து பார்த்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதனால் ஒரு இன்னைக்கு காலையில் வந்து டிஜிபிகிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்.
எந்த அடிப்படையில் சார் அந்த 10 தங்க கட்டிகள் கொடுத்தாங்க?
அவர் வந்து ஒரு சினிமா ப்ரொடியூசர், என்னோடய கிளைண்ட்டு. அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கறனால அதுக்கு தேவையான செலவுக்கு அவங்க வந்து மேனேஜருங்கிற முறையில் வந்து கொடுத்து பணமாக
முன்னாடி கொடுத்துருக்குறாங்க அந்த மாதிரி.
இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். இந்த டைம் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு.
மேனேஜரா எவ்வளோ காலம் சார் ஒர்க் பண்றாரு?
எதுங்க
மேனேஜர் எவ்வளோ காலமாக வேலை பார்க்குறாரு?
மேனேஜர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய கிளைண்ட்டோட கசின் பிரதர் தான் மேனேஜர். இன்னும் டவுட் தெரியும் அப்படிங்கிறதுனால வந்து அவர் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கார்.
மதிப்பு எவ்வளோ சார் தோராயமா?
தோராயமாக அது போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 வாகனங்கள் சேல் பண்ணது, அந்த ஜீப்பை சேல் பண்ணது, இந்த கோல்டு பிஸ்கட்டு, அப்புறம் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2,18,00,000 ரூபா வரும்.